அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி ஆஷாட பஞ்சமி நமக்கு ஜூலை மாதம் 10 மற்றும் 11 ரெண்டு தேதிகள்லேயும் வருதுங்க. இந்த நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்க்கை அமையும் என்பது குறித்து ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளுங்க, யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பதிவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எப்போவாச்சும் ஒரு நாள் தான் இந்த மாதிரி சிறப்பாக தானாகவே வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நமக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு இருக்குது. ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன். நாளைக்கு நமக்கு ஜூலை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, மகாலட்சுமி வழிபாட்டிற்கு, செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். மேலும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து மிக விரைவில் கிடைக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம சேனல்லேயே நிறைய செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் எல்லாம் நான் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அதெல்லாம் செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அவங்களோட ரிசல்ட்டை எங்கூட ஷேர் பண்ணிக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். இதில் கூடுதல் சிறப்பாக நமக்கு 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 9. அது நமக்கு இந்த தேதியில் அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி, அதுவும் வளர்பிறை சதுர்த்தி இந்த நாளில் நமக்கு இருக்குது. அடுத்து செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். மேலும் விநாயக பெருமானுடைய தம்பி தான் முருகப்பெருமான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மாசத்துல 2 முறை சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்ட்டு. தேய்பிறை சதுர்த்தியை நம்ம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அந்த நாளில் வந்து நம்முடைய கஷ்டங்களெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் தான் வந்து நம்ம கேட்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய்க்கிழமைங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தானே. அப்போ கடனை தீர்க்கணும் அப்படின்னா நமக்கு பணம் வந்து சேரணும். கரெக்டாக வளர்பிறை சதுர்த்தியும் இருக்கிறதுனால நம்ம பணம் வேண்டும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கும்போது தாராளமான பண வரவு ஏற்படும். இதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை கோடிக்கணக்கில் இருந்தாலும் அது சீக்கிரமாகவே வந்து தீர்வதற்குண்டான வழிவகை நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான தோற்றம் கொண்டவர். அவருக்கு ஒரு அருகம்புல்லும் வெள்ளருக்கு மாலையும் வச்சு ஒரு சுண்டலை நிவேதனமாக வச்சோம் அப்படின்னாவே மனதார வந்து நம்முடைய கோரிக்கையை ஏற்றிக்கிட்டு நிறைவேற்றி தருபவர். அப்படிப்பட்ட அவருக்கு உரிய இந்த நாள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில வரதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏற்கனவே போன வீடியோலேயே ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். அதாவது செவ்வாய் பகவானுக்கு அங்காரகன் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சதே அவர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சதுனால தான் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். இத்தனை சிறப்புகளோட கூடிய இந்த ஜூலை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற இந்த ஒரு ரகசிய தாந்திரிக வழிபாடை மட்டும் செஞ்சு பாருங்க. 4 திசைகள்லேருந்தும் பணம் உங்களை தேடி மின்னல் வேகத்தில் வரும்னு சொல்லலாம். மேலும் உங்கள் வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் நுழையவே நுழையாது, வீண் விரயம் வந்து ஏற்படாது, கண் திருஷ்டி நெருங்காது, உங்களையும் உங்கள் வீட்டையும் ஒரு காக்கும் கவசமாகவே இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போ பீரியட்ஸ் இல்லாத பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், செவ்வாய் பகவான் இவங்களெல்லாம் நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை பூஜை அறைக்கு போக முடியாத பெண்கள் மனதிற்குள்ளரையே ஹாலில் உட்காந்து இவங்களை நினச்சி வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், இது எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும், ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது டைம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பீங்க. இப்போ வந்து கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் வந்துட்டு நான் செய்ய சொல்லுவேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா சதுர்த்தியும் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால நம்ம பண வரவுக்கு தானே செய்ய போகிறோம். அதுவும் வளர்பிறை சதுர்த்தி அப்போது நம்ம பண வரவுக்கு தான் பரிகாரம் செய்யணும். அதனால் இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. மேலும் விநாயகர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலம், யமகண்டம் இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால எந்த நேரத்தில் வந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த வசம்பை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னாவே பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், கணவன் மனைவி நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வசம்புக்கு வசிய சக்தி உண்டு. அதனாலே நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு இதை வந்து பயன்படுத்துவாங்க. நம்முடைய சேனல்லையே நிறைய வந்து வசம்பை வச்சு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்து வசம்பை வச்சு சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட வசம்பு உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை ஆன்லைன்லேயோ கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் கடையில் போய் வாங்கும்போது இதுக்கு நீங்கள் பேரம் பேசி வாங்கக்கூடாது. ஒரு 20 ரூபாய்க்கு அவங்க கொடுத்தாங்கன்னாவே பார்த்தீங்கன்னா நிறைய தான் தருவாங்க. அதனால் நீங்கள் இன்னும் ஒன்று சேர்த்து கொடுங்க, ஒரு 2 ரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு எந்த ஒரு பேரமும் நீங்கள் பேசக்கூடாது. மேலும் இதை வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி, அதாவது மாலை 6 மணிக்கு முன்னாடி வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிடணும். அடுத்து மாலை 6 மணிக்கு மேலே இதை வந்து நீங்கள் வசம்புன்னு கூட சொல்லக்கூடாது, பேர் சொல்லாதது இல்லைன்னா பிள்ளை வளர்த்தி இப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு சொல்லணும். இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு இந்த வசம்பை வந்து அப்படியே விளக்குல வந்து காட்டுங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வந்து எரியும். அதன் பிறகு அந்த நெருப்பு வந்து அப்படியே தணலாக மாறி கடைசியில் வந்துட்டு கறி ஆகிடும். நீங்கள் முழுசாக வந்து எரிக்க தேவையில்லை, ஒரு துளி அளவுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் எரிய விட்டீங்க அப்படின்னாவே போதும். அப்புறம் அந்த முனை பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாயிரும். இப்போ அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கைகளால் தேய்ச்சிங்க அப்படின்னாவோ நல்லா பொடி பொடியாக வந்துட்டு விழுகும். இந்த தூளை வந்து நீங்கள் ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மண்ணகல்ல வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான நெய். இந்த நெய் வந்து ஒரு 2 சொட்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இந்த நெய்யை வந்துட்டு நீங்கள் நல்லா அந்த வசம்பில் வந்துட்டு கலந்துக்கோங்க. இந்த வசம்புங்கிறதே பணவசிய சக்தி கொண்டது, நெய்ங்கிறதும் பணவசிய சக்தி கொண்டது. இது ரெண்டும் தனித்தனியாக நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னாவே நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டையும் வந்து சேர்த்து பயன்படுத்தியிருக்கோம். அப்போவே வந்து இதில் நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தொடச்சிக்கோங்க. நல்ல ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலராக கதவு இருக்குது அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா வெளியில் யாருக்கும் தெரியாது, ரொம்ப நல்லதாக போயிடும். ஒரு வேளை சாண்டல் கலரில் ஒயிட் கலரில் இந்த மாதிரி உங்கள் டோர் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கதவினுடைய உள்புறம் வந்து நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக தான் வந்துட்டு செய்யணும். நம்ம வீட்டு ஆளுங்கள் தவிர வேறு யாருக்கும் இது வந்து தெரியக்கூடாது. சரி, இப்போ கதவில் நம்ம ஒரு 3 விஷயத்தை வந்து பண்ண போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்க்க தரக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய ஸ்வஸ்திக் சின்னம். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை குறித்து நிறைய நம்ம வீடியோக்களில் வந்து போட்டிருக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கணும். டார்க் கலர் கதவு வச்சுருக்கிறவங்க வெளியிலேயே வரையலாம், லைட் கலர் கதவு வச்சுருக்கிறவங்க உள்புறம் வந்து வரைங்க. அடுத்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் முருகப்பெருமானுக்கு உரியது, இதையும் வந்துட்டு நீங்கள் வரையணும். இது ரெண்டும் நம்மளுடைய கதவுல இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் வரவே வராது, நுழையவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்மறை ஆற்றல் நுழையலைனாவே பணவரவு வந்து அதிகரிக்கும். அடுத்து நான் சொல்கிற இந்த நம்பர் வந்து எழுதிக்கோங்க. இந்த நம்பர் விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு ஏஞ்சல் நம்பர். இதை வந்து நான் வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் டோரில் எழுதி வச்சிங்க அப்படின்னாவே போதும். 46429, 46429. இப்போ இதெல்லாம் எழுதுவதற்கும் வரைவதற்கும் தேவையான அளவுக்கு நீங்கள் வசம்பு பார்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. அவ்வளவே தாங்க. இதை வந்து நீங்கள் எப்போவெல்லாம் செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டும் பழக்கம் இருக்குதோ, ஊதுபத்தி காட்டும் பழக்கம் இருக்குதோ அந்த சமயத்தில் இதுக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத கண் கூட பார்ப்பீங்க. 4 திசைகள்லேருந்து பணம் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு செல்வாக்கு அந்தஸ்தோடு வந்துட்டு வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம். இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும், அதுவே தானாக அழியிற வரைக்கும் இருக்கட்டும். அப்படி அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது அடுத்த முறை வளர்பிறை சதுர்த்தி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு ஸ்வஸ்திக் சின்னத்தையும் அந்த ஏஞ்சல் நம்பரையும் ஓம்ங்கிற அந்த பிரணவ மந்திரத்தையும் எழுதுங்க. எப்போதுமே இந்த 3 உங்கள் கதவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறக்காமல் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.